நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் நம்ம வீட்டில் அரச மரம் இருக்கலாமா? பீப்பல் ட்ரீ இருக்கலாமா? இருந்தால் என்ன நன்மை? இல்லை என்றால் ஏதாவது தீமை நடக்குமா? இருந்தால் தீமை நடக்குமா? ரெண்டு விஷயம் இருக்கு. தீமையா நன்மையா? எந்த திசையில் இருக்க வேண்டும்? பாருங்க, ஒரு எபிசோடில் ஆலமரம் சொன்னேன். இந்த அரச மரம் கண்டிப்பாக வீட்டுக்கு அருகில் இருக்கவே கூடாது. நம்ம பல வீட்டில் பார்க்குறோம், சிறு சிறுசாக வந்துடும், அப்புறம் அதை பிடுங்குவாங்க. சில பேர் பிடுங்காம விட்டு அது ஃபுல் வேறு வீட்டுக்கு கிரவுண்ட் ஃப்ளோர் வரைக்கும், மேல் மாடியிலேருந்து கீழ் மாடி வரைக்கும் வந்துடும். பிரச்சனையை கொடுக்கும், மனநோய் கொடுக்கும், தைரியம் குறைக்கும். என்ன சார் இது? இந்த மரம் அரச மரம். அரச மரம் பகவான் விஷ்ணுவின் மரம். பகவான் விஷ்ணு உடைய எந்த பூஜை செய்ய வேண்டும் என்றால், மூர்த்தி இல்லை, கோயில் இல்லை என்றால் அரச மரத்தை பூஜித்தால் அது எல்லாமே விஷ்ணு பகவானை போய் சேரும். ஆனால் சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது? ஒரு வீட்டுக்கு வடக்கிலோ அல்லது வடகிழக்கிலோ அரச மரம் இருந்தால் அந்த குடும்பமே ஒளிஞ்சிடும். பணக்காரனாக இருக்கிறவங்க ஏழையாக போயிடுவாங்க. வீட்டில் அந்த மரத்துடைய நிழல் வந்தால் உங்கள் வாரிசுகள்லாம் நோய் நொடி இருக்கும், கடன்காரனாக இருப்பீர்கள், உங்கள் வீட்டில் எந்த நல்லதும் நடக்காது. நான் பல இடத்துல பார்த்துருக்கேன், கோயில் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் அவங்க வீட்டுக்கு இந்த அரச மரமும், சில இடத்துல அரச மரமும், சில இடத்துல வேப்ப மரம் அடுத்த எபிசோடில் சொல்கிறேன். இந்த மாதிரி இருக்கும் பொழுது வாரிசே இல்லாமல் 70 வயசு 80 வயசில் வயசான அப்பா அம்மா அங்கே வாழ்ந்து கொண்டே இருக்காங்க. என்ன சார் வாரிசு இல்லை சார், வாரிசே இல்லைன்றாங்க. ஏனென்றால் அந்த அரச மரத்துடைய நிழல் இருக்கின்ற இடத்தில் மனிதன் வாழக்கூடாது. அதுவும் விசேஷமாக பெரிய பெரிய சொத்துக்கு வாஸ்துக்கு என்னட்டுன்னு போகும்போது எல்லாமே, சார் இந்த மரம் இங்கேருந்து வெட்ட முடியாது, ரோட்டில் இருக்குது, அதோடைய நிழல் நம்ம வீட்டில் வருது, வாங்காதீங்கன்னு சொல்லிட்டு வந்துடுவேன்.
எஸ், வாங்கக்கூடாது. வீட்டுக்கு வடகிழக்கில் அரச மரத்துடைய வேர் இருந்தால், மரம் இருந்தால், அதோடைய நிழல், அதோடைய இலை நம்ம வீட்டுக்கு வந்தால் கண்டிப்பாக அந்த சொத்தை வாங்குறவங்க பல பிரச்சனையில மாட்டிக்கொள்வார்கள். உங்கள் வாரிசுகள் உங்கள் கூட வாழ மாட்டாங்க, இருந்தாலும் வீட்டை விட்டு ஓடிடுவாங்க. வீட்டில் இருந்தால் அவங்களுடைய குரோத்தே இருக்காது. இந்த அரச மரத்து கீழேயும் இந்த பூர்வ ஜென்ம கர்ம பூஜையும் தந்திர பூஜையும் அதுக்கப்புறம் பேய்கள் தங்குற இடமாவே இருக்கும். பெரம்பூரில் ஒரு பெரிய கோடீஸ்வரர்கள், பெரிய செயின் ஆஃப் ஜுவல்லர்ஸ் இருக்காங்க. அவங்க வீட்டில் நான் போய் பார்க்குறேன். சும்மா ஏதாவது குழந்தை இருந்தால், பெண் குழந்தை இருந்தால் அங்கே இட்டுன்னு போங்க அப்படின்னு, ஏதாவது என்ன தெரியுதான்னு பாருங்கன்னு சொன்னேன். ஆமாம், அதில் ஒரு ஆள் உட்காந்து கல்லால் அடிக்கிறாரு அந்த மாதிரி சொன்னாங்க. அது ஒரு பெரிய கதை, அடுத்த எபிசோடில் சொல்கிறேன். ஏனென்றால் அந்த வீட்டுக்கு அந்த மரம் வடகிழக்கில் இருக்கு, பேய் தங்குது, இவருக்கு மனநோய் வந்து விட்டது. அதுக்கப்புறம் பகவான் விஷ்ணுவின் பிரார்த்தனை பண்ணி விட்டோம், அதெல்லாம் சரியாக போயிடுச்சு. அதனால் வீட்டுக்கு வடகிழக்கிலோ கிழக்கிலோ அரச மரம் இருக்கக்கூடாது. தென்கிழக்கில் இருக்கலாமா? இருக்கவே கூடாது. வீட்டு காம்பவுண்டுக்குள்ளே இருக்கவே கூடாது. வீட்டுக்கு அட்லீஸ்ட் 10 ஃபீட் தெற்கில் இருக்கலாம், தென்கிழக்கில் இருக்கலாம். 10 ஃபீட் கம்மி கம்மி 10 அடி. ஏன்னா அது மரம்லாம் அப்படியே ஓடியாந்துடும். கம்மி கம்மி இருக்கலாம். மேற்கு திசையிலையும் தென்மேற்குலையும் ஒரு 10 ஃபீட் 20 ஃபீட் தொழுவில் இருக்கலாம். வடக்கு, வடக்கு மத்திய பகுதி, வடமேற்கில் இருக்கக்கூடாது. பித்திரக்காரிய பூஜையும் நாராயண நாகபலி பூஜையும் இந்த அரச மரத்துக்கீழே செய்வாங்க. அதுவும் நாகபலி பூஜை கண்டிப்பாக அரச மரத்துக்கீழே, அரச மரம் பெருசாக இருந்தால் அங்கே விசேஷ லாபம் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. சாதாரணமாக வளர்ந்து கொண்டு இருக்கின்ற இந்த விஷ்ணு பகவானின் இந்த அரச மரம் நம்ம வீட்டுக்கு மேலே சிறு சிறுசாக வந்து விட்டால் அதை பூஜை பிரார்த்தனை செய்து ஒரு இலை ரெண்டு இலை இருக்கும்போதே பிடுங்கி விட வேண்டும்.
அது எடுக்கும் பொழுது பகவான் விஷ்ணுவின் மந்திரத்தை ஜபிக்க வேண்டும் அல்லது விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்க வேண்டும். ஒரு மரம் எடுத்தால் கம்மி கம்மி 100 தடவையாவது விஷ்ணு சஹஸ்ர, சின்ன சின்னதாக மரம் எடுக்கும் பொழுது அட்லீஸ்ட் 100 டைம்ஸ் விஷ்ணு சஹஸ்ரநாமம் ஜபம் செய்யவே வேண்டும். இந்த மரம் வீட்டுக்கு தேவையில்லாத மரம், வீட்டுக்கு அருகில் இருந்தால் பிரச்சனை தீமைதான், பிரச்சனையும் தீமைதான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அரச மரத்து கீழே இருக்காதீர்கள், அரச மரம் பக்கம் இருக்காதீர்கள். அந்த காற்று நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது. என்றால் ஓவர் ஆக்சிஜன் விடும் பொழுது நோய்கள் அதிகமாகும். அதுவும் வடகிழக்குலலாம் இருந்ததுன்னா குடும்பமே கெட்டு போயிடும். முடிஞ்ச அளவுக்கு கோயில்லையோ கார்டனில் இருந்தால் பிரார்த்தனை செய்யுங்க, பூஜை பண்ணுங்க. ஆனால் வீட்டுக்கு அருகில், வீட்டு காம்பவுண்டுக்குள்ளே இந்த மரம் இருக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.